இந்த Coolie படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Coolie படத்தோட கதை என்னன்னா, சத்யராஜ் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறாரு. ஆனால் சத்யராஜ் மர்மமான முறையில் சில கும்பல்னால கொலை செய்யப்படுறாரு. நம்ம Superstar Rajinikanth தேவா என்ட்ரி கொடுக்குறாரு. யாரு நம்ம ஃப்ரெண்டு சத்யராஜை கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிற ஆக்ஷன் கலந்த மிஸ்டரியான விஷயங்கள் தான் இந்த Coolie படமே. Coolie படம் ஒரு ஆவரேஜான படமாக வந்திருக்கு. ஆனால் தலைவர் ஃபேன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த படம் ட்ரீட்னே சொல்லலாம். இந்த படத்தோட பாசிட்டிவ் பார்க்கலாம். Superstar Rajinikanth தான். இவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் பற்றி சொல்லவே வேணாம். இவர் பெர்ஃபார்மன்ஸில் வேற லெவல் பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த Coolie படத்துலையும் ஒன் மேன் ஷோனே சொல்லலாம். இவரோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இன்னொரு ஹீரோனா நம்ம ராக் ஸ்டார் அனிருத் தான். இவர் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் மிரட்டியிருக்காரு. வெரைட்டி ஆஃப் பிஜிஎம் போட்டு இந்த படத்தையே தூக்கி நிப்பாட்டுறாரு. அதே மாதிரி இந்த படத்தோட மேக்கிங் மற்றும் விஷுவல் மற்றும் சினிமோட்டோகிராஃபி இது மூணுமே தாறுமாறாக இருந்தது.